Somavaara Viratham. ஒரு முறை தமிழ்நாட்டில் மழையே பொழியவில்லை. எங்கே பார்த்தாலும் தரை வறண்டு கிடந்தது. மழை பொழியாத காரணத்தால் பசும் புற்களை கூட மேய முடியாமல் ஆடு மாடுகள் திண்டாடின. ஊரெங்கும் தானியங்களின் விளைச்சல் இல்லாமல் மக்கள் மிகவும் திண்டாடினர். மழை பெய்யாத காரணத்தையும் மழையை எப்படி பொழியச் செய்வது என்பதன் வழியையும் தெரிந்து கொள்ள உக்ரகுமார பாண்டியனும் மற்றுமுள்ள சேர சோழ பாண்டிய மன்னர்களும் சேர்ந்து தமிழ் முனிவராகிய அகத்தியரை நாடிச் சென்றனர். அவரிடம் நாட்டில் மழையின்றி பஞ்சமும் நோயும் வந்ததன் காரணத்தையும் அதை எப்படி போக்குவது என்பதையும் பணிவுடன் கேட்டனர். அதற்கு அகத்திய மாமுனிவர், மன்னர்களே, சூரியன் அங்காரகனுக்கு முன்னே செல்வதாலும் அசுரகுருவாகிய சுக்கிரன் வெள்ளி பின்னே செல்வதாலும் இவ்வாறு நவக்கிரகங்களின் நிலை திரிந்திருப்பதாலும் இந்த தமிழ்நாட்டில் இனி 12 ஆண்டுகளுக்கு மழை பெய்யாது. ஆகையால் நீங்கள் மேகங்களுக்கு தலைவனாகிய இந்திரனைக் கண்டு வேண்டுங்கள் என்று கூறினார். இந்திரனை எப்படி காண்பது என்று மன்னர்கள் கேட்டார்கள். அகத்திய முனிவர் அவர்களிடம், நீங்கள் சோமவார விரதம் நோற்று சோமசுந்தரக் கடவுளின் அருளை பெற்றால் வான் வழியாகச் சென்று இந்திரனைக் கண்டு வேண்டிக் கொள்ளலாம் என்றார். அந்த சோமவார விரதத்தை எப்படி செய்வது என்ற முறையையும் விளக்கி கூறினார். இந்த செய்தியை தமது திருவிளையாடற் புராணத்தில் பரஞ்சோதி மாமுனிவர் சிறப்பாக விளக்கி கூறியுள்ளார். இதுதான் சோமவார விரதத்தின் தத்துவம். அதன்படி சோமவார விரதத்தை செய்து நாட்டிலே மழை பொழியச் செய்தார்கள் மன்னர்கள். நன்றி, வணக்கம்.